ஹே ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக கூடிய ரொம்ப பாசிட்டிவ்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கி ஃப்ரூட் சாலட்க்கு ஹஸ்பண்ட்க்கு போடுறதுக்கு தான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஃபாஸ்டிங், மொஹர்ரமோட ஃபாஸ்டிங்கு. ஸோ டூ டேஸ் கண்டினியூஸாக வைக்கணும். இன்றைக்கி டே ஒன்று. ஸோ அவருக்கு வந்து சாலட் மாதிரி பண்ணிடலான்னு ஃப்ரூட் சாலட் தான் பண்ணுறதுக்கு பப்பாயா அண்ட் கோவா போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மாதுளை பழமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், போமோகிரானேட். ஸோ இவ்வளோ தான். இந்த மூணுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபில்லிங் ஆஸ் வெல் அஸ் வந்து உங்களுக்கு கெ நிறைய எனர்ஜியும் கிடைக்கும். ஸோ இது வந்து மார்னிங் அவருக்கு கொடுக்குற ஃபுட். அண்ட் நான் ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சுவலி நான் மார்னிங் தான் வந்து பண்ணேன். என்னென்னா ராகி சாரி கம்பு இட்லி வந்து பண்ணியிருந்தேன். ஸோ நான் இப்போ வந்து ஃபுல்லாக மில்லட்ஸ்க்கு மாறியாச்சு எங்கள் ஃபேமிலியே. ஸோ ராகி அப்புறமா கம்பு இந்த மாதிரி. ஸோ அவர் வந்து இல்லை எனக்கு கம்பு இட்லி வந்து ஆஃப்டர்நூனுக்கு கொடுத்துட்டுன்னு சொல்லியாச்சு. ஸோ அதனால் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து கம்பு இட்லி. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தியே இருக்குது. So as I said early that it contains lot of iron. So iron deficiency உள்ளவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு சாலட் மாதிரி கியூக்யூம்பர் இருக்குது இல்லையா? ஸோ அதில் வந்து ஜஸ்ட்டு கியூக்யூம்பர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த சால்டட் அண்ட் கொஞ்சமாக அந்த சில்லி பவுடரும் போட்டோன்னா ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றப்ப ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சாலடை வந்து நம்ம அவருக்கு கொடுத்துடலாம்.
டேய் ஒழுங்கா உட்காரு.
ஸோ மீன்வைல் நான் வந்து சாலட் பண்ண அந்த கொஞ்ச நேரத்தில் நான் பேக்கும் பண்ணிட்டேன் லஞ்சு. நெக்ஸ்ட் அவருக்கு சாலட் வந்து
என்னைய காட்டிடாத.
போனெல்லாம்.
கொடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் போல், அதாவது என் பசங்களை வந்து நான் கூட்டிகிட்டு வரணும். அதுலேருந்துக்கப்புறமா அந்த மாதிரி ஓல்டு திங்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு நியூ திங்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு கடை, நீலாங்கரையில் ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் வந்து நான் போடுறதுக்கு வந்திருக்கேன். ஸோ மீன்வைல் வந்து அங்கே இருக்கிற திங்ஸும் உங்களுக்கு காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப அழகழகாக இந்த மாதிரி பாட்ஸ் எல்லாம் இருந்தது. அண்ட் இதுதான் நான் வந்து போட்ட திங்ஸ். என்னென்னா வந்து குக்கர், இது ரொம்ப அடி வாங்கிருச்சு குக்கர். அண்ட் ஆனால் எந்த டேமேஜுமே அதில் இல்லை, ஸ்டில் நல்லாவே அது ஒர்க் ஆகுற குக்கர். அண்ட் அந்த இட்லி பானையுமே அப்படி தான். பட் பார்க்க ரொம்ப பழசாகிடுச்சு. ஸோ அம்மா சொன்னாங்க இதெல்லாம் போட்டுட்டு வேறு புதுசாக வாங்கிக்கோ அப்படின்ட்டு. அண்ட் போட்டது பார்த்தீங்கன்னா வாங்கினப்ப அது வந்து ஒரு செவன் ஹண்ட்ரடோ எயிட் ஹண்ட்ரடோன்னு வாங்கினேன் அந்த இட்லி பானையாக இருக்கட்டும். அண்ட் குக்கர்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், அது அஞ்சு லிட்டர் குக்கர்னால் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் வாங்கினேன். ஆனால் போட்டது என்னவோ நமக்கு எவ்வளோ வந்தது, டூ டூ எயிட்டி செவனோ சம்திங் இது தான் வந்தது. ஸோ எனிவேஸ் ஏதோ அது வந்து குப்பையில் போகிறதுக்கு நம்ம அப்படி போட்டு வாங்கலாம் இல்லையா? ஸோ இந்த கடை எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது அங்கே இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் மேலே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோ கோடவுன் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா அலுமினியம் அண்ட் சில்வர் பாத்திரங்கள். ஸோ நான் மேலே தான் வந்து அலுமினியம் குக்கர் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த இட்லி பானை வந்து பார்க்குறதுக்கு வந்துட்டு எனக்கு ஓரளவுக்கு சின்னதாக இருந்தாலே போதும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பத்து இட்லி அவிக்கிற மாதிரி போதும். நான் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தது வந்து ஒரு ஒன்பது இட்லி வரும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு இட்லி, ஒரு பத்து இட்லி இதோ இதுதான் வந்து பாருங்கள்.
நான் வந்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் அப்படியே இன்னொரு ஷாப் வந்து நீலாங்கரையிலேயே இருக்குது. ஸோ அந்த ஷாப்க்கு போனேன். எனக்கு இன்னும் ஆக்சுவலி ஷாப்பிங் முடியலை. எனக்கு இன்னும் ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து தேவைப்பட்டது. அதனால் இங்கே வந்தேன். ஸோ அதனால் இந்த கடையும் வந்து நம்ம வீடியோ எடுக்கலான்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த இந்த மாதிரியெல்லாம் திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ that நம்ம இந்த மாதிரி வாங்கலாம் இல்லையா, நெக்ஸ்ட்டு இவங்களுக்கும் ஒரு சாய்ஸ் வந்து கிடைக்கும். அதனால தான் நான் இதை வந்து ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாஸ்டிக் அண்ட் வந்து அந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் தான். ஸோ எல்லாமே வந்து இது பாருங்கள், இது மாதிரிலாம் வந்து நம்ம நூலெல்லாம் போட்டு வைக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி ஒரு பெரிய கண்டெய்னர். அண்ட் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாமே பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்டு எனக்கு வந்து இப்போல்லாம் வந்து ட்ரெஸ் வாங்குறத விட எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் இப்படி தாங்க ட்ரெஸ்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்க ஒரே வீட்டு சாமான் தான் வாங்குவாங்க. நான் வந்து சொல்லுவேன், காசு சேர்ந்தா உனக்கு ஏதாவது ட்ரெஸ் அண்ட் ஜுவல்ஸ் அந்த மாதிரி வாங்கலாம்லன்னு. இப்போ தான் தெரியுது, நம்ம வந்து அந்த ஸ்டேஜ் வரப்போ தான் அந்த வீட்டு சாமான் தான் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஸ்டேஜில் நமக்கு ஒன்றுமே பிடிக்காது. நமக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் அந்த மாதிரி தான் நமக்கு போகும். ஆனால் இப்போலாம் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி வீட்டு சாமான் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாருங்க, இதெல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா இந்த பொருள் எல்லாமே. இது எல்லாமே ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி மாதிரி எனக்கு என்னவோ தோணுச்சு. ஸோ இது ஒரு பிளேட் டூ ஃபிஃப்டி ஃபைவ் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு இந்த மாதிரி திங்ஸ் வாங்கணும்னு தான் வச்சுருக்கேன். சரி, எதுக்கும் நம்ம செக் அவுட் பண்ணிக்கலாம், நம்ம ஆன்லைனில் எகெயின் நம்ம இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். ஸோ இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து நைன்ட்டி ருபீஸ் தான் போல். இது வந்து உள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் போல். ஸோ இதெல்லாம் எவ்வளோ ப்ரொடெக்ஷன், எவ்வளோ இந்த ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ். இது வந்து ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேன். இந்த மாதிரி நான் ஆன்லைன்லையுமே பார்த்தது கிடையாது. மேபி தனியாக வேணால் அந்த பே பேக்கெட்டு தனியாக லைக் அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து தனியாக இருக்குமே தவிர்த்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரை க்ளோஸ் பண்ணுற மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஸோ திங்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப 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 அழகாக எனக்கு தோணுச்சு. சி இதெல்லாம் வந்து பார்த்திங்களா, இது வந்து பிரியாணி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரியான ஒரு கண்டெய்னர்ஸில் தான் நமக்கு பிரியாணி வந்து சர்வ் பண்ணுவாங்க. அண்ட் இது நான் வாங்கினேங்க. ஸோ குடம் கிடையாது, இது வந்து என்னென்னா நம்ம தண்ணி லைக் நம்ம செடிங்களுக்கெல்லாம் வந்து ஊற்றுறோம் இல்லையா, இது எனக்கு தேவைப்படாது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு செடி வச்சிடல. ஸோ நிறைய செடி வச்சுருக்கவங்களுக்கு அது வேணும். ஸோ நான் குட்டியாக வந்து நான் வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு, நான் என்ன வாங்கின்றதை கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு காட்டுறேன். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அது வாங்கினேன். எகெயின் இந்த சைடு வந்து அந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. பட் நான் வந்து ஸ்கூட்டியில் வந்ததுனால எனக்கு ஒரு ஒரு ப தயக்கம், லைக் என்னென்னா இது உடஞ்சிருமோன்ட்டு தான் இதுதான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ என்னையோட விலாக் அவ்வளோதான். நாளையோட விலாக் நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much.